புத்தளம் நாகவில கிராமத்தின் நானூறு குடும்பங்களுக்கும் கம்மெத்தவிடமிருந்து குடிநீர் சுத்திகரிப்பு திட்டங்கள். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும்.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சட்டத்தரணி அருண லக்ஸரி தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனு இன்று பரிசீலனைக்கு. அரசாங்கத்தின் மீதான மக்களின் அங்கீகாரம் மூன்று மடங்காக அதிகரித்துள்ளதாக வெரிட்டி ரிசர்ச் நிறுவனம் அறிவிப்பு. காலியில் நடைபெறவிருந்த ஜனாதிபதி புலைமை பரிசில் வழங்கும் நிகழ்வு மழையுடனான வானிலையால் தற்காலிகமாக இடைநிறுத்தம். பலத்த காற்றுடன் கூடிய மழை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்தி. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சட்டத்தரணி அருண் லக்ஸரி தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனு இன்று உயர்நீதிமன்றத்தில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. பிரதம நீதியரசர்களான ஜெயந்த ஜெயசூரிய, அர்ஜுன் ஒபேசேகர மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த மனுவை தள்ளுபடி செய்யுமாறு கோரி ஐக்கிய மக்கள் சக்தி இன்று உயர்நீதிமன்றத்தில் இடையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷின ராஜகருணாவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தம் உரிய முறையில் நிறைவேற்றப்படவில்லை என தெரிவித்து சட்டத்தரணி அருண லக்ஸரியினால் உயர்நீதிமன்றத்தில் இந்த அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டது. பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தம் பொதுமக்கள் கருத்து கணிப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் தீர்ப்பு வழங்கிய போதிலும் இதுவரை மக்கள் கருத்து கணிப்பின் மூலம் அது அங்கீகரிக்கப்படவில்லை என மனுதாரர் தனது மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்கள் கருத்து கணிப்பினூடாக நிறைவேற்றப்படும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது அரசியலமைப்புக்கு முரணானது என தீர்ப்பு வழங்குமாறும் மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார். மனுவின் பிரதிவாதிகளாக தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் அதன் உறுப்பினர்கள், பாராளுமன்ற செயலாளர் நாயகம் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தம் பொதுமக்கள் கருத்து கணிப்பின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட பின்னரும் ஜனாதிபதி கையொப்பமிடாததால் அதனை சட்டமாக கருத முடியாது எனவும் அதனை சட்டமாக ஏற்றுக்கொண்டு செயற்படுவது சட்ட ரீதியானது அல்லவெனவும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனிடையே குறித்த மனு மீதான விசாரணைகளின் போது தமது சார்பில் முன்னிலையாகுமாறு சட்டமா அதிபருக்கு வாய்மொழி மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அனைத்து உறுப்பினர்களதும் கையொப்பத்துடனும் இந்த விடயம் தொடர்பில் கடிதம் ஒன்றினூடாக இன்று முற்பகல் அறிவிக்கப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான எஞ்சிய இழப்பீட்டுத் தொகையை ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு முன்னர் செலுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பிலான செய்தியை தொடரும் செய்தியில் எதிர்பாருங்கள். ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான முயற்சியுள்ளதா? இது தொடர்பில் அரசியல் மேடைகளில் பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ නඩු තීන්දුවක් දෙන්න නියමිතයි. මං හිතන්නේ රනිලුත් අතාරින එකක් නෑ.
உயர்நீதிமன்றத்தில் தீர்மானம் ஒன்று வழங்கப்பட உள்ளது. ரணிலும் விடுவதாக தெரியவில்லை. வரிசையில் மேலும் ஆட்களை அனுப்புவார். அனுப்பி அனுப்பி மக்கள் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்கின்றார். இவ்வாறு கூறினாலும் ஏதேனும் ஒரு விடயம் இருக்கும். எனினும் நாம் அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எனவே இந்த நேரத்தில் சவால்கள் மிக கடுமையாக உள்ளதென்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர்களால் முடியுமான அனைத்தையும் செய்வார்கள். தேர்தலை நடத்தாமல் இருக்கவும் அவர்கள் முயற்சிப்பார்களாயின் அதற்கும் அப்பால் எதையேனும் செய்ய முயற்சிக்கலாம். எனினும் அவர்கள் செய்யும் அனைத்தையும் அவர்களுடைய நிதி அதிகாரம், அரசு அதிகாரம் அனைத்தையும் பயன்படுத்தி மேற்கொள்ளும் விடயங்களை தோற்கடிக்க எம்மிடம் பலமிக்க சக்தி ஒன்று உள்ளது. அது என்ன? மக்கள் சக்தி.
ඔය ඕන දෙයක් පාවිච්චි කරලා කරන වැඩේ පරාජයට පත් කරන්න අපිට තියෙන එක බලය ශක්තිමත්. ඒ මොකද්ද? මහජන බලය.
මේවා අපි දන්නවා කාගෙන්ද කොහෙන්ද කෙරෙන්නේ කියලා. මූලික වශයෙන් ඇත්තටම මේ ප්‍රශ්නය සම්බන්ධව අවුරුදු
இவை யாரிடமிருந்து எங்கிருந்து செய்யப்படுகின்றன என்பது எங்களுக்கு தெரியும். அடிப்படையில் உண்மையிலேயே இந்த பிரச்சினை தொடர்பில் ஐந்து வருடங்கள் இல்லை, ஆறு வருடங்கள் உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் தெரிவித்தார். அடுத்ததாக லேனவ என்பவர் உஸ்பெகிஸ்தானிலிருந்து வந்து வழக்கு தொடுத்தார். உயர்நீதிமன்றம் அதனை வீசி தள்ளியது. அடுத்ததாக மக்கள் கருத்து கணிப்பை முன்னெடுக்கவில்லை என கூறி பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் உள்ள ஆறு வருடத்தை ஐந்து வருடமாக மாற்றுவது தொடர்பில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தினும் ஊடாகவும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடவும் இந்த பிரச்சினையை சிக்கலாக்க முயற்சிக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தல் நடக்காது அல்லது பிற்போடப்படும் அல்லது ஒரு வருடத்தால் நீடிக்கப்படும் என எமது மக்களின் தலைகளில் போடுகின்றனர். ஆகவே நாம் மக்களுக்கு ஒன்றை கூறுகின்றோம், என்ன நடந்தாலும் இந்த தேர்தலை பிற்போட முடியாது, அதற்காக தயாராகுங்கள் என்பதை நாம் மக்களுக்கு கூறிக்கொள்கின்றோம்.
මේ කිසි ලෙසක මේ මැතිවරණය කල් දාන්න බැහැ. ඒකට ලෑස්ති වෙන්න කියන එක තමයි අපේ ජනතාවට කියන්නේ.
රනිල් මහත්තයා ඡන්ද වලට බයයි. ඉතින් මේ මනුස්සයාට බයින්නත් බෑ.
ரணில் தேர்தலுக்கு அச்சப்படுகின்றார். எனவே அவரை ஏசுவதற்கொன்றும் முடியாது. எப்போதும் தேர்தலில் தோற்பவர் அல்லவா? இதனூடாகவும் தேர்தலை பிற்போட சிறிய வாய்ப்புள்ளதா என அவர் பார்க்கின்றார். அவருக்கு ஜனாதிபதி பதவி கிடைத்தமையும் அதிர்ஷ்டம்தான். இந்த நாட்டை ஒன்றாக இணைத்து நாட்டை அபிவிருத்தி செய்து அனைத்து இன மக்களையும் இணைத்து எமது நிர்வாகத்தை பகிர்ந்து கொண்டு நாட்டை அபிவிருத்தி செய்யக்கூடிய சிறந்த திருடாத வேலை செய்யும் தலைவர் ஒருவரே எமக்கு தேவை. மக்கள் அதனை நம்பிக்கொண்டு எம்முடன் இணையுங்கள். நாம் இந்த நாட்டை மீட்டெடுப்போம்.
වැඩ කරන නායකයෙක් අවශ්‍යයි. ජනතාව ඒක විශ්වාස කරලා අපිත් එක්ක එකතු වෙන්න අපි මේ.
දැන් මේ ඉන්න බැසිල් රනිල් මේ දූෂිත දේශපාලන හවුල ඡන්ද තියන්නේ නැති සෙල්ලමක් ගේන්න සූදානම් වෙනවා.
தற்போதுள்ள பசில் ரணில் இந்த ஊழல் மிக அரசியல் கூட்டணி தேர்தலை நடத்தாமல் இருக்கும் விளையாட்டொன்றில் ஈடுபட தயாராகின்றனர்.
ඡන්දය කියන්නේ මේ රටේ ජනතාවගේ මූලික අයිතිවාසිකමක්.
தேர்தலை பிற்போட தயாராகின்றனர். தேர்தல் என்பது நாட்டு மக்களின் அடிப்படை உரிமையாக இருக்கின்றது. மக்களின் அடிப்படை உரிமையை பறிக்க ரணில் விக்ரமசிங்கவுக்கு யாரும் அதிகாரம் வழங்கவில்லை. பசில் ராஜபக்சவுக்கும் யாரும் அதிகாரம் வழங்கவில்லை.
ජනතාවට තියෙන අයිතිය උදුර ගන්න අපි ඉඩ තියන්නෙත් නෑ කියන කාරණා මතක් කරලා තියෙනවා.
மக்களுக்குள்ள உரிமையை பறிக்க நாம் இடமளிக்க மாட்டோம் என்பதை நினைவுபடுத்துகிறேன்.
ඡන්ද සෙල්ලම උරන්න ලෑස්ති වෙන්න එපා.
தேர்தலை குழப்ப தயாராக வேண்டாம். தேர்தலை பிற்போட தயாராக வேண்டாம்.
ඡන්ද කල් දාන්න ලෑස්ති වෙන්න එපා.
இதற்காக மக்களுடன் இணைந்து போராட நாம் தயார்.
ඒ වෙනුවෙන් මේ ජනතාවත් එක්ක අපි සටන් කරන්න සූදානම්.
எழுபது லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று ரணில் விக்ரமசிங்க அடுத்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்தார். News first morning on T V ஒன்னில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
අපි ඕනෑම මැතිවරණයකට සූදානම්. ඕනෑම මැතිවරණය මේ වෙලාවේ ජනාධිපතිවරණය.
நாம் எந்த ஒரு தேர்தலுக்கும் தயாராக இருக்கின்றோம். இந்த தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலை தற்போது தேவைப்படுகின்றது. எனவே ஜனாதிபதி தேர்தலுக்கு நாம் தயாராக இருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலை பிற்போட நாம் வழக்கு தாக்கல் செய்யவில்லை. மற்றவர்கள் மூலம் வழக்கு தாக்கல் செய்யவும் இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் அவ்வாறு இல்லையெனின் அவர்களுடைய செயற்குழு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் ஆலோசகராக இருந்து அவருடைய தொழிற்சங்க குழுவின் தலைவராக இருந்த பல்லேவல தேசிய பட்டியல் உள்ள லேனவ என்பவரின் மூலமே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
නායක සජිත් ප්‍රේමදාසගේ උපදේශකයෙක් වෙච්ච, එයාගේ වෘත්තිකයන්ගේ කණ්ඩායමේ ප්‍රධානියා වෙච්ච පල්ලේවල ජාතික ලැයිස්තුවේ ඉන්න ලේනවන නැමැති ජාතික නඩුවක් දාලා ඊට අලේකම්තුව නඩුව දැම්මේ. මොකද ඒ නඩුව මේ ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ ගොනු කරනවත් එක්කම සජිත් ප්‍රේමදාස එදා හිටියේ මඩකලපුවේ.
அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட போது சஜித் பிரேமதாச மட்டக்களப்பில் இருந்தார்.
මඩකලපුවේ ඔබේ නාලිකාව සහ තවත් නාලිකා රාශියක කැමරා ඉදිරියේ වෙනස් කතාවක් කරා.
மட்டக்களப்பில் உங்களுடைய அலைவரிசை மற்றும் ஏனைய அலைவரிசைகளின் கமராக்களுக்கு முன்பாக வேறு கதைகளை கூறிக்கொண்டிருந்தார். இது திட்டமிடப்பட்டு ஏற்கனவே ஏற்பாடு செய்து பதிவு செய்யப்பட்ட காணொலி ஒன்றை ஊடகங்களுக்கு வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
මේක සැලසුම් සහගතව කලින් සූදානම් කරන ලද වීඩියෝ ක්ලිප් එකක් මාධ්‍යයට මුදා හරින්නට කටයුතු කරා.
திருடனை போல உணர்வதாக கூறப்பட்டது.
චෝරු කරා කරෙන් දැමේ කියනවා.
சஜித் பிரேமதாச மாட்டிக்கொண்டார்.
මේක පූල් පිටිපස්සකින් කියන්නත් ඉස්සලා මට මහත්තයෝ සජිත් ප්‍රේමදාස වෙනවා.
எனவே இதன் அடிப்படையில் இவர்கள் இங்கு தேர்தலுக்கு அச்சப்படுகின்றனர்.
ඉතින් ඒ අනුව මෙතන මැතිවරණයට මේගොල්ලෝ බය තියෙන්නේ මේගොල්ලෝ අපිට මැතිවරණ වලට බිය විය යුතු නෑ.
நாம் தேர்தலுக்கு அச்சப்பட வேண்டியதில்லை. தெளிவாக ஒன்றை கூறுகின்றோம். எழுபது லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று ரணில் விக்ரமசிங்க அடுத்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார்.
අපි බොහොම පැහැදිලිව කියනවා ජනාධිපතිවරණේ ලක්ෂ හැත්තෑව ඉක්ම වූ ඡන්ද ප්‍රමාණයකින් රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා මේ පරාජය වෙන්න තියෙන හදිසිය පිළිබඳව තමයි මට මේ පුදුම තියෙන්නේ විනෝදය.
மற்றவர்களுக்கு தோல்வியடைவதில் காணப்படும் அவசரம் தொடர்பிலேயே எனக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது.
இன்னும் இரண்டு நாட்களில் தேர்தல்கள் ஆணைக்குழு தேர்தலுக்கான தினத்தை நிர்ணயிக்க வேண்டும் என பெஃப்ரல் அமைப்பு இன்று ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தது.
තව දින දෙකකින් මේ රටේ මැතිවරණ කොමිසන් සභාවට බලය ලැබෙනවා මැතිවරණය ප්‍රකාශ කිරීම සඳහා.
இன்னும் இரண்டு நாட்களில் தேர்தலை அறிவிக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் கிடைக்க உள்ளது. ஆகவே இன்னும் இரண்டு நாட்களின் பின்னர் தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த நாட்டு மக்களுடைய ஜனநாயக உரிமையை பாதுகாப்பதை போன்று அரசியலமைப்பில் அவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக செயற்படுவார்கள் என நாம் நினைக்கின்றோம். அதே போன்று நாம் கோரிக்கை ஒன்றை விடுக்கின்றோம். தேர்தல்கள் அறிவிக்கப்படாத நிலையில் இதுவரை அரசு அதிகாரம், அரசு சொத்துக்கள் கடுமையாக பயன்படுத்தப்படுகின்றன. நாம் அரசாங்க அதிகாரிகளிடம், நிர்வாக சேவை அதிகாரிகளிடமும் கோரிக்கை ஒன்றை விடுக்கின்றோம். அரசு அதிகாரிகள் இதற்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்காவிட்டால் இந்த அரசு அதிகாரத்தையும் அரசு சொத்துக்களையும் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்த முடியாது.
මේ රාජ්‍ය නිලධාරීන් මේ සඳහා අවශ්‍ය සහයෝගය ලබා නොදෙනවා නම්.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான எஞ்சிய இழப்பீட்டுத் தொகையை ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு முன்னர் செலுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
குறித்த மனு பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, நீதியரசர்களான Muruthu Fernando, S Thurairaja, A H M D Nawaz, Kumudini Wickremesinghe, Shiran Gunaratne, Achala Wengappuli ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடாக செலுத்துமாறு உத்தரவிடப்பட்ட நூறு மில்லியன் ரூபாவில் ஐம்பத்து எட்டு மில்லியன் ரூபா ஏற்கனவே செலுத்தப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் சார்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா தெரிவித்தார். எஞ்சிய தொகையை செலுத்துவதற்கு ஆறு வருடங்கள் கால அவகாசம் வழங்குமாறும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உயர் நீதிமன்றத்தில் இந்த கோரிக்கை விடுத்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றமையின் பின்னர் பாதிக்கப்பட்டவர்களில் சிலர் தாக்கல் செய்த சில அடிப்படை உரிமை மனுக்கள் மீதான விசாரணையை நிறைவு செய்த உயர்நீதிமன்றம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு செலுத்தப்பட வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி உத்தரவிட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர, சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தன, சிசிர மெண்டிஸ், முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ ஆகியோருக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது.
அறிமுகமாகிறது புதிய Dialog Fun Blaster Plan. Unlimited Facebook, WhatsApp மற்றும் யூடியூப் உடன் மூன்று ஜிபி மேலதிக டேட்டா மாதத்திற்கு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் மாத்திரமே. இன்று ஆக்டிவேட் செய்யுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றது. ஜனாதிபதி புலமை பரிசில் வழங்கும் காலி மாவட்ட வேலை திட்டம் இன்று முன்னெடுக்கப்படவிருந்த நிலையில் அது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக காலி மாவட்ட செயலாளர் டபிள்யூ ஏ தர்மசிறி தெரிவித்தார். பலத்த காற்றுடன் கூடிய வானிலையினால் நிகழ்வுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மேடைகள் உள்ளிட்ட அனைத்தும் சேதமடைந்துள்ளமையே அதற்கான காரணமாகும். காலி மாவட்டத்துக்குட்பட்ட அனைத்து கல்வி வலயங்களையும் உள்ளடக்கிய ஜனாதிபதி புலமை பரிசில் வழங்கும் வேலை திட்டத்திற்கு நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பது பேர் தகுதி பெற்றுள்ளதாக காலி மாவட்ட மேலதிக செயலாளர் அயேஷா காரியவசம் தெரிவித்துள்ளார். காலி சமநல விளையாட்டரங்கில் மூவாயிரத்து எழுநூற்று ஆறு சிறார்களுக்கு ஜனாதிபதி புலமை பரிசில்கள் இன்று வழங்கப்படவிருந்தன. இன்று அதிகாலை குறித்த பகுதியில் வீசிய பலத்த காற்று மற்றும் மழை காரணமாக நிகழ்வுக்காக அமைக்கப்பட்டிருந்த மேடை மற்றும் கூடாரங்கள் உள்ளிட்ட அனைத்தும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை அதிகளவிலான சிறுவர்கள் சமநிலை விளையாட்டரங்கிற்கு வருகை தந்துள்ளதாகவும் எமது செய்தியாளர் கூறினார். மில்கோ நிறுவன தொழிற்சங்கத்தின் பிரதிநிதிகள் சிலர் அஸ்கிரிபீட மகாநாயக்க தேரர் வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்தனர்.
அஸ்கிரிபீட மகாநாயக்கர் பரகாகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்த மில்கோ நிறுவன தொழிற்சங்க பிரதிநிதிகள் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர். மில்கோ நிறுவனம் கால்நடை வழங்கல் அபிவிருத்தி சபையிடமுள்ள சந்தைகள் ஆகியவற்றை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு விற்பனை செய்ய அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிக்கு எதிராக இந்த மகஜர் கையளிக்கப்பட்டது.
මහානායක ස්වාමීන් වහන්සේ ඇත්තටම මේ ගැන අපෙන්
உண்மையிலேயே மகாநாயக்கர் இது தொடர்பில் எம்மிடம் கேட்டறிந்து கொண்டார். நாம் அவரிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்தோம். தேரர் இது தொடர்பில் ஆராய்ந்து எம்முடைய தரப்பிலிருந்து தகவல்களை பெற்றுக்கொண்டு மிகவும் வருத்தப்பட்டார். பொருளாதாரத்துக்கு பாரிய சக்தியாக விளங்கும் இவ்வாறான பொது சொத்துக்கள் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு விற்கப்படுகின்றமை தேச துரோக செயலாக கருதுவதாக அவர் தெளிவாக கூறினார்.
ජාති ද්‍රෝහී ක්‍රියාවක් විදියට පැහැදිලිවම හැඳින්වීමක් කරා.
ඉන්දියාව ඇවිල්ලා කිරි වලින් ස්වයංපෝෂිත රටක්.
பாலினால் தன்னிறைவு பெற்ற நாடாக இந்தியா திகழ்கின்றது. அவர்கள் ஒருபோதும் எம்முடைய நாட்டின் பால் உற்பத்தியை மேம்படுத்த விரும்புவதில்லை. அவர்கள் எமது நாட்டில் உள்ள பால் உற்பத்தியை மேம்படுத்தும் போர்வையில் அவர்களது பாலை கொண்டு வந்து என்றேனும் ஒரு நாள் எமது பால் உற்பத்தி துறையை வீழ்ச்சியடைய செய்து அவர்களுடைய பாலை கொண்டு வந்து விற்கும் வியாபாரமே நடைபெறுகின்றது. இது தொடர்பில் அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்ப்பை நாம் வெளிப்படுத்துகின்றோம். இந்த விடயத்தில் தலையிடுவதாக அஸ்கிரி மகாநாயக்க தேரர் கூறியுள்ளார். இவ்வாறு விற்பனை செய்யும் போது இவ்வாறு நாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நாட்டின் சொத்துக்களை அளிக்கும் தலைவர்களுக்கு எமது நாட்டை கொடுப்பதா இல்லையா என்பதை எதிர்வரும் தேர்தலில் மக்கள் தீர்மானிக்க வேண்டும்.
අපේ මිනිස්සු බලන්න ඕන, තීරණය කරන්න.
அரச ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கை இன்றும் தொடர்கின்றது. ஆயுர்வேத வைத்தியர்கள் தமது கடமைகளிலிருந்து விலகி தொடர் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அரசாங்கத்தின் மீதான மக்களின் அங்கீகாரம் மூன்று மடங்காக அதிகரித்துள்ளதாக வெரிட்டே ரிசர்ச் நிறுவனம் அறிவித்துள்ளது. வெரிட்டே ரிசர்ச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலைக்குரிய தேசத்தின் மனநிலை மக்கள் கருத்து கணிப்பில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான்கு மாதங்களுக்கு முன்னர் இருந்ததை விட மூன்று மடங்குக்கும் அதிகமான மக்கள் தற்போதைய அரசாங்கத்தை அங்கீகரித்துள்ளதாக வெரிட்டே ரிசர்ச் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் மற்றும் பொருளாதார போக்கு தொடர்பில் மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிப்ரவரியில் ஏழு வீதமாக இருந்த அரசாங்கம் மீதான மக்களின் அங்கீகாரத்தின் மதிப்பீடு இருபத்தி நான்கு வீதமாக அதிகரித்துள்ளதாக மக்கள் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார நிலைமை சிறப்பான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக நம்பும் மக்களின் பங்கு முப்பது வீதம் வரை அதிகரித்துள்ளதுடன் பிப்ரவரி மாதத்தில் இது ஒன்பது வீதமாக காணப்பட்டதாகவும் வெரிட்டி ரிசர்ச் நிறுவனம் அறிவித்துள்ளது. கலைப்பட்டதாரிகள் வேலையற்றோர் என்ற வரிசைக்கு செல்வதை நிறுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார்.
සුපුරුදු ක්‍රමවේදය වෙලා තිබෙන්නේ
மாணவர்கள் புலமை பரிசில், சாதாரண தரம், உயர்தரம் ஆகியவற்றில் சித்தியடைந்து பட்டம் பெற்று இறுதியாக அரசியல் சேவைகளுக்கு செல்வது வழமையான முறையாக இருக்கின்றது. அந்த சேவைகள் மூலம் அவர்களுக்கு வேலை கிடைக்கும். எனினும் இந்த முறைமை மாற்றப்பட வேண்டும் என்பதுடன் சிறந்த சிறுவர்கள், சிறந்த இளைஞர்கள், சிறந்த பிரஜையொருவர் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இலவசமாக வழங்கப்பட வேண்டும். மருத்துவத்துறை, பொறியியல் துறை, நீதித்துறை போன்ற சில துறைகளை தவிர கலைப்பட்ட படிப்புகளை கற்றவர்கள் வேலை இல்லாமல் திண்டாடுவதை நாம் நிறுத்த வேண்டும். அந்த மாற்றத்தை ஐக்கிய மக்கள் சக்தி மேற்கொள்ளும்.
බිහි කරන සියලුම අවස්ථා අපේ රටේ දරු පරපුරට නොමිලේ ලබා දෙනවා.
கொழும்பு ஹோமாகம ஹபரகட கனிஷ்ட வித்தியாலயத்துக்கு பிரபஞ்சம் திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறையொன்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இன்று வழங்கி வைக்கப்பட்டது. நாட்டின் எதிர்கால சந்ததிக்காக முன்னெடுக்கப்படும் எல் ஓ எல் சி வாழ்வின் சக்தி செயற்றிட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் முப்பத்தெட்டாம் நாள் இன்றாகும். நூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இன்றைய வாழ்வின் சக்தி செயற்றிட்டம் மொனராகலை மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்றது. இதன் கீழ் மகந்தனமுள்ள கனிஷ்ட வித்தியாலயம், சிறிகல சரஸ்வதி தமிழ் வித்தியாலயம், எதிமலை கனிஷ்ட வித்தியாலயம், டெங்கவத்த கனிஷ்ட வித்தியாலயம், அலியாவத்த தமிழ் வித்தியாலயம், விகாரமுள்ள ஆரம்ப பாடசாலை, முதுகண்டிய கனிஷ்ட வித்தியாலயம், வராதுல கனிஷ்ட வித்தியாலயம், பைகுரா தமிழ் வித்தியாலயம், முத்துக்கெளியாவ ஆரம்ப பாடசாலை ஆகிய பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தின் ஊடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. எதிர்கால சந்ததியின் வாழ்வை ஈடேற்றுவதே வாழ்வின் சக்தி சுயதிட்டத்தின் நோக்கமாகும். நிலவும் மழையுடனான வானிலையினால் ஐந்து மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை இன்று பிற்பகல் வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய களுத்துறை மாவட்டத்தின் புலாத் சிங்ஹல, கண்டி மாவட்டத்தின் தெல்தோட்டை, கங்கவட்ட கோரளை, உடபலாத்த, உடுநுவர, யட்டினுவர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தின் எட்டியாந்தோட்டை, மாவனல்லை பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் அம்பகமுவ பிரதேச செயலக பிரிவுக்கும், ரத்தினபுரி மாவட்டத்தின் ரத்தினபுரி, எலபாத்த, குருவிட்ட, அயகம, எஹலியகொட, கிரியல்ல, பெல்மடுல்ல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும், கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
காசாவில் அண்மையில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் சிரேஷ்ட தளபதி ரஃபா சலாமா உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. எனினும் ஹமாஸ் இதனை உறுதிப்படுத்தவில்லை.
The Hamas-run health ministry says at least
Khan Younis நகரில் மனிதாபிமான வலயம் என பிரகடனப்படுத்தப்பட்ட பகுதிக்குள் இடம்பெயர்ந்தவர்கள் தங்கியிருந்த முகாம் ஒன்றை இஸ்ரேலின் தாக்குதலுக்கு இலக்கானதாக ஹமாஸால் நடத்திச் செல்லப்படும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் தொன்னூறு பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் இருநூற்று எண்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் அது குறிப்பிட்டுள்ளது. ஹமாஸின் சிரேஷ்ட தலைவர்களை இலக்கு வைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. எனினும் இது தவறான அறிவிப்பெனவும் தாக்குதலை நியாயப்படுத்துவதாக உள்ளதாகவும் ஹமாஸ் சுட்டிக்காட்டியுள்ளது.
U K-based aid group Al Khair Foundation.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யூரோ கிண்ண கால்பந்தாட்ட தொடரின் ஸ்பெயின் சாம்பியனானது. இங்கிலாந்தை தோற்கடித்து நான்காவது தடவையாக ஸ்பெயின் கிண்ணத்தை சுவீகரித்தது.
ஜெர்மனியின் பெர்லின் ஒலிம்பியா ஸ்டேடியனில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யூரோ கிண்ண கால்பந்தாட்ட தொடரின் இறுதிப் போட்டி நடைபெற்றது. போட்டியின் முதற் பாதியில் இரண்டு அணிகளாலும் கோல் போட முடியாமற் போனது. இரண்டாம் பாதியின் நாற்பத்தி ஏழாவது நிமிடத்தில் ஸ்பெயின் முதலாவது கோலை போட்டது. அதிலிருந்து இருபத்தி ஆறாவது நிமிடத்தில் இங்கிலாந்து முதல் கோல் போட்டது.
Goal! Cole Palmer!
ஒன்றுக்கு ஒன்று என பரபரப்பாக நடைபெற்று வந்த போட்டியின் இறுதிக் கட்டத்தில் எண்பத்து ஆறாவது நிமிடத்தில் ஸ்பெயின் இரண்டாவது கோலையும் போட்டு வெற்றி வாகை சூடியது.
Spain, champions of Europe yet again, and the best team won it.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.